Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு உண்மையிலே ஒரு நெருக்கடியான நிலையை சந்தித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். காரணம், அரசியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தினம் தினம் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றது எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அப்படின்னா சாதாரணமாக ஒரு கொலை கொள்ளை அப்படின்றது மட்டும் இல்லாமல் ரவுடிசம், குறிப்பாக கோர்ட்டு வளாகத்திலே வந்து கொலை முயற்சி அந்த அளவுக்கு வந்து கெட்டு போயிருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிக முக்கியமாக இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய போதை பழக்கங்கள், முதல்வரே ஒரு இளைஞர் கஞ்சா போதையில் போலீசாருடன் தகராறுகளில் ஈடுபட்டார் அப்படின்ட்டு சட்டமன்றத்திலே ஒப்புதல் தெரிவிக்கிற அளவுக்கு விஷயம் வந்து மோசமாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இந்த சட்டம் ஒழுங்கு அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாலியல் வன்புணர்வு குற்றங்கள் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியான அந்த அது சம்பந்தமான கேசஸ், அது ச சம்பந்தமான நியூஸ் அந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். பொதுவாகவே பெண்கள் மீதான பாலியல் வன்புணர்வு குற்றம் அப்படின்னாலே அது எல்லாருமே துடித்து போகக்கூடிய ஒரு விஷயம் ஜென்ரலைஸ்டாகவே. ஆனால் இப்பொழுது குழந்தைகள், அதுவும் பள்ளி குழந்தைகள் மீதான இந்த பாலியல் வன்புணர்வு குற்றங்கள் அப்படின்றது சமீப நாட்களாக நம் நிறைய நிறைய செய்திகள் வந்து பார்த்துன்னு இருக்கோம். சொல்லப்போனால் பள்ளி கல்வித்துறை இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். பள்ளி அளவில் நிறைய யூஸ்வ யூஸ்வலான கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களே அதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் கூட அதிர்ச்சியான விஷயமாக இருக்கிறது. பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு சேஃப்டி என்ஷூர் பண்ணுறது பள்ளி கல்வித்துறையோட முக்கியமான வேலையாக இருக்கிறது. இது வந்து ஜென்ரலாக இந்த நியூஸ் எல்லாம் நீங்கள் எல்லா இடத்துலையும் கேட்டிருப்பீங்க. பட் பத்தொம்போதாம் தேதி, கடந்த பத்தொம்போதாம் தேதி ஒரு லெட்டரை வந்து சீஃப் மினிஸ்டருக்கு வந்து எழுதியிருக்காங்க. யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உளவியல் சங்கம், தமிழ்நாடு சைக்காலஜி அசோசியேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து பள்ளிக்கல்வித்துறையில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இது எல்லா பொதுமக்களுடைய கவனத்திலும் பெற வேண்டும் அப்படின்னு நம்ம Daily Darbar சேனல் நினைக்கிறதால இதை பற்றி நம்ம உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை அந்த லெட்டரோட கிளிப்பிங்ஸை கூட நம்ம வந்து வீடியோலேயே வந்து அட்டாச் பண்ணுறோம். நீங்களும் அதற்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்க முக்கியமாக ஒன்று சொல்கிறது என்னென்னா, சமீப காலமாக டீச்சர்ஸே வந்து போக்சோ சட்டத்தில் வந்து அரெஸ்ட் ஆகிறத வந்து பார்க்குறோம். அதாவது நியூஸ் பேப்பர், டெலிவிஷன் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து குறிப்பாக ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் அண்டர் எயிட்டீன் ஏஜில் இருக்கிறவங்க வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகப்படுகிறார்கள். அதனால் ஆசிரியர்களே வந்து போக்சோ சட்டத்தில் வந்து கைதாகிற நிலைமையெல்லாம் வந்திருக்குது. இது மாணவர்களுடைய எதிர்காலத்தை மட்டும் கேள்விக்குறியாவதில்லை. பேரண்ட்ஸ், குறிப்பாக ப பள்ளி பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பக்கூடிய அந்த பேரண்ட்ஸ் மத்தியிலே வந்து மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இதே நிலை தொடருமேயானால் அவர்கள் பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்கே பயப்படுவார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவங்க ப பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து சொல்கிறது அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு வந்து நம்ம ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம்தான். இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுறாங்க டீச்சர்ஸ் எல்லாம், இது ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்றது முக்கியம்தான். ஆனால் இது ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷனை கொடுக்குமா அப்படின்னா அது டவுட் தான். ஏன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் நீங்கள் தண்டனை கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க, ஆனால் அடுத்தடுத்த கேசஸ் அப்படின்றது வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான நிரந்தர தீர்வு அப்படின்றது எங்கே போகுது அப்படின்றதான் பார்க்கணும்.
இதற்கான நிரந்தர தீர்வு என்னென்னா, அந்த வரும் முன் காப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான், அது ப்ரிவெண்ட் பண்ணி ஆகணும். அதற்கான ஒரு கட்டமைப்பை நாம் உருவாக்க வேண்டும். குறிப்பாக சைக்காலஜிக்கல் எஜுகேஷன், இந்த மாதிரியான இக்கட்டான தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் வரும்பொழுது எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் அவேர்னஸ் கொடுக்கணும், சைக்காலஜிக்கல் எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்றத வந்து இவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி குறிப்பாக இந்த பிரச்சனை எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாலியல் தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்படுபவர்கள் பெரும்பாலும் குறிப்பாக எயிட்டீன் இயர்ஸுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பெரும்பாலும் இதை வெளியே சொல்வதற்கு தெரியவதில்லை, வெளியே சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. அந்த ஒரு மென்டல் ஹெல்த் கவுன்சிலிங் வந்து அவங்களுக்கு கிடையாது. அதனால் நம்ம சொல்கிறவங்க வந்து சேஃபாக தான் சொல்கிறோமா, நம்ம இப்படி சொன்னால் சேஃபாக இருப்போமா அப்படின்ற பயம் அவர்களுக்கு இருக்கிறது. இது தொடர்பான ஒரு இனிஷியேட்டிவ் நிச்சயமாக தேவை. ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் இருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். யாருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸு, இவங்க மத்தியில் வந்து இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் மிக மிக அவசியமான ஒன்று. அப்பொழுது தான் இந்த ஒரு ஆரோக்கியமான சூழல் உருவாகும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு தரப்பினர் கொடுக்கக்கூடிய செய்திகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு அதிர்ச்சியாகவே இருக்கிறது. காரணம், டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து ஏஐடிஎம்கே கவர்மெண்ட் வந்து ஒரு மொபைல் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வேன் அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை வந்து ராமகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு செய்தி நிறுவனத்துக்கு கொடுத்த பேட்டியில் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஏடிஎம்கே கவர்மெண்ட் மொபைல் சைக்காலஜிக்கல் வேனை வந்து கொடுத்துருந்தாங்க. அதற்கு அடுத்து வந்த கவர்மெண்ட்ஸ் வந்து அதற்கான நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டிருந்தாலும் இப்பொழுது திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் அது சுத்தமாக இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது குழந்தைகளுடைய எதிர்காலத்திலேயே விளையாடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப வருத்தத்தோடு தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் தமிழ்நாடு சைக்காலஜி அசோசியேஷனோட பிரசிடென்ட் பாலமுருகன் அவர்கள் என்ன கூறியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டுக்கான ஒரு டைரக்ஷன் இருக்குது, கோர்ட்டோட மேண்டேட் ஒன்று இருக்குது. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்த கேஸ் ரிசல்ட் படி நம்ம நிச்சயமாக அந்த சைக்காலஜிக்கல் எஜுகேஷன், சைக்காலஜிக்கல் இதுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து நம்ம நிச்சயமாக கொடுக்கணும். ஸ்கூலில் அதற்கான செட்டப் நிச்சயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நாள் வரை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. இது எப்படி இவ்வளோ கேஷுவலாக இருக்கிறாங்க? இது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா? குறிப்பாக குழந்தைகளின் எதிர்காலத்துக்கான விஷயம் இல்லையா அப்படின்ற அதிர்ச்சி நம்மளுக்கு ஏற்படுகிறது. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, ஒருவேளை அந்த school education department வந்து அந்த சைக்காலஜிக்கல் எஜுகேஷன் அப்படின்றது வச்சாங்கன்னா, சைக்காலஜிஸ்ட் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ப்ரிவென்ஷன் ப்ரோக்ராம் அப்படின்றது வந்து அவங்க நடத்துவாங்க. அது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த எல்லைகள், அந்த அவங்களுடைய அந்த குட் டச், பேட் டச், அது போன்ற அப்ராப்ரியேட் பிஹேவியர் என்ன அப்படின்றதெல்லாம் நிச்சயமாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அந்த சைக்காலஜிக்கல் ப்ரோக்ராம் அப்படின்றது நிச்சயமாக ஒவ்வொரு பள்ளியில் இருக்க வேண்டியதாக இருக்கும். இதற்கு அப்புறம் அவங்க சொல்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. இவங்க வந்து இது எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்டையும் இது தொடர்பாக அவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஆல்ரெடி கவுன்சிலிங் தான் கொடுத்துன்னு இருக்கிறோம். இந்த டீச்சர்ஸ் மூலமாக எந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து சைக்காலஜிக்கலாக ட்ரெயின்டாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் ஆர்பிஎஸ்கே அப்படின்ற ஒரு ஸ்கீம் மூலமாக நம்ம கவுன்சிலிங் தான் கொடுத்துனுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. இது இவர்களுக்கு மேலும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஆர்பிஎஸ்கே அப்படின்றது பார்த்திங்கன்னா ராஷ்ட்ரிய பால் ஸ்வஸ்தியா காரியக்ரம் அப்படின்ற ஸ்கீமை தான் அவர் ஆர்பிஎஸ்கேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பேரை கேட்ட உடனே உங்களுக்கு வந்து ஒரு ரிங் அடிச்சிருக்கும். இது வந்து ஒரு மத்திய அரசு திட்டம் தான். ராஷ்ட்ரிய பால் ஸ்வஸ்திய காரியக்ரம் அப்படின்றது என்னென்னா, தேச அளவில் பால், ரா ராஷ்ட்ரிய அப்படின்னா தேச அளவில், பால் அப்படின்னா வந்து குழந்தைகளை குறிக்கிற ஒரு வார்த்தை தான். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரக் அடிக்ஷன் அந்த மாதிரியெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய ஒரு இது, ஸ்டூடெண்ட்ஸோட ஹெல்த்தை மானி மானிட்டர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீமாக தான் அது இருக்கிறது. ஸோ அந்த ராஷ்ட்ரிய பால் ஸ்வஸ்த காரியக்ரம் அப்படின்றது வந்து சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஸ்கீம் கிடையாது. இது வந்து குழந்தைகளுக்காக அந்த ட்ரக் அடிக்ஷன் ப்ரிவென்ஷன் மற்றும் அவங்களுடைய ஹெல்த்தை மானிட்டர் பண்ணுறதுக்கான ஸ்கீமு. இதில் வந்து அவங்க சம்மந்தமே இல்லாமல் நாங்கள் சைக்காலஜிக்கல் இதுவும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும், இந்த தமிழ்நாடு சைக்காலஜிக்கல் அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. ஸோ நம்மளுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதற்கு முன்னாடி anbil mahesh பொய்யாமொழி அவர்கள் ஒரு ஸ்கூலோட அழைப்பின் பேரில் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து சில கருத்துக்களை கூறினார் அப்படின்றதுக்காக கடுமையான நடவடிக்கை வந்து எடுத்தார். என் ஏரியாக்குள்ளே வந்துட்டு நீ இந்த மாதிரி பேசுவியா அப்படின்ற மாதிரி ஆக்ரோஷமாகலாம் பேசியிருந்தார். ஆனால் இது jayalalitha அவர்கள் ஆட்சி காலத்தில் தொடங்கிய ஒரு விஷயம் அப்படின்றதுக்காக மட்டுமே இதை வந்து கிடப்பில் போடுவது அப்படின்றது தவறான விஷயம். குறிப்பாக டாஸ்மாக்குக்கெல்லாம் கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணுறதுக்கு, டிஜிட்டலைசேஷன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பல கோடிகளை வந்து அதற்கு நிதியாக ஒதுக்குகிறோம். ஆனால் பள்ளிக்கல்வித்துறையில் முக்கியமாக பெண் குழந்தைகளுக்காக ஒரு சைக்காலஜிக்கல், பெண் குழந்தைகள் மட்டும் கிடையாது, நிச்சயமாக ஆண் குழந்தைகளும் இதனால் பலன் பெறுவார்கள். ஸோ அந்த சைக்காலஜிக்கல் அப்படின்றது வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நிச்சயமாக எதிர்கால சந்ததியினரை வந்து நம்ம அஃபெக்ட் பண்ணக்கூடாது. காரணம், இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள் பலரும் குடிக்கு அடிமையாகி விட்டார்கள் அப்படின்ற ஒரு வருத்தம் நம்மக்கிட்ட இருக்குது. இளைஞர் சக்தியே இப்படி வீணாகுதே அப்படின்ற வருத்தம் இருக்கும் சமயத்தில் அடுத்து அது அதற்கு அடுத்த தலைமுறையான குழந்தைகளும் இப்போ இப்படி பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஆதங்கம் நிச்சயமாக ஒவ்வொரு இடமும் இருக்கிறது. இது நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஐ anbil mahesh பொய்யாமொழி அவர்கள் இதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.